ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 32. பாதௌ மஹீயம் ஸ்வ கிருதைவ யஸ்ய சதுர்விதோ யத்ர ஹி பூதசர்க ச வை மகாபுருஷாத்மதந்திர பிரசீததாம் பிரம்ம மகாவிபூதிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பாதவ் அவரது தாமரை பாதங்கள், மகி பூமி, இயம் இந்த, ஸ்வகிருத அவராலேயே படைக்கப்பட்ட, ஏவ நிஜமாக, யஷ்ய யாருடைய, சதுர்வித நான்கு வகையான ஜீவராசிகளின், எத்ர எங்கு, ஹி உண்மையில், பூதசர்க ஜடசிருஷ்டி, ச அவர், வை உண்மையில், மகாபுருஷ பரமபுருஷர், ஆத்மதந்திர சுயபூர்த்தியுடைய, பிரசீததாம் நம்மீது அவர் கருணை கொள்வாராக, பிரம்ம மிகப்பெரியது, மகாவிபூதி எல்லையற்ற ஆற்றலுடன். டிரான்ஸ்லேஷன். இந்த பூமியில் நான்கு வகையான ஜீவராசிகள் உள்ளன. இவை அனைத்தும் பகவானாலேயே படைக்கப்பட்டவை ஆகும். ஜட சிருஷ்டி அவரது தாமரை பாதங்களின் மீது அமைந்திருக்கிறது. பகவானே பூரண செல்வமும் சக்தியும் படைத்த மிகச்சிறந்த பரமபுருஷர் ஆவார். எங்கள் மீது அவர் திருப்தி கொள்வாராக. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மகி என்னும் சொல் நிலம், நீர், காற்று, நெருப்பு மற்றும் ஆகாயம் ஆகிய ஐந்து மூலப்பொருட்களை குறிப்பிடுகின்றது. இவை முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களின் மீது அமைந்துள்ளன. மகத்பதம் புண்ணியயசோ முராரேக மகத்தத்வம். முராரேக மகத்தத்வம் அல்லது மொத்த ஜட சக்தி அவரது தாமரை பாதங்களின் மீது அமைந்துள்ளது. ஏனெனில் பிரபஞ்ச தோற்றம் என்பது பகவான் கிருஷ்ணரின் மற்றுமொரு ஐஸ்வர்யம் ஆகும். இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் நான்கு வகையான ஜீவராசிகள் உள்ளன. ஜராயுஜ முதல் வகை ஜராயுஜ, அதாவது கருவில் இருந்து பிறப்பவை. இரண்டாம் வகை அண்டஜ, அதாவது முட்டையில் இருந்து பிறப்பவை. மூன்றாவது ஸ்வேத்தஜ, அதாவது வியர்வையில் இருந்து பிறப்பவை.
மற்றும் நான்காவது உத்பிஜ, அதாவது விதையிலிருந்து பிறப்பவை. இப்படி நான்கு வகையான ஜீவராசிகள் பகவானாலேயே படைக்கப்படுகின்றன. வேதாந்த சூத்திரத்தில் உறுதி செய்யப்பட்டிருப்பதைப் போல ஜன்மாதி அஷ்ய யதக அனைத்தும் பகவான் கிருஷ்ணரிடமிருந்தே உற்பத்தியாகின்றன. அதனால் ஒருவரும் சுதந்திரமானவர் அல்ல. ஆனால் பரமாத்மா முற்றிலும் சுதந்திரமானவர் ஆவார். ஜன்மாதி அஷ்ய யதோ அன்வயாத் இதரதச்சார்த்தேஷு அபிக்ஞக ஸ்வராட். ஸ்வராட் என்றால் சுதந்திரம் என்பதாகும். நாம் உதவியை எதிர்பார்த்து இருப்பவர்களாக இருக்கிறோம். ஆனால் பரமபுருஷரான பகவான் கிருஷ்ணரோ முற்றிலும் சுதந்திரமானவர் ஆவார். ஆகவே பகவான் கிருஷ்ணரே அனைவரிலும் மிக பெரியவர் ஆவார். அதனால்தான் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்வராட் என்று கூறுகிறது. ஸ்வராட் என்றால் சுதந்திரமானவர் என்று பொருள். பிரபஞ்ச படைப்பை தோற்றுவித்தவரான பிரம்மதேவரும் கூட பகவான் கிருஷ்ணரின் மற்றொரு ஐஸ்வர்யம் மட்டுமே ஆவார். ஜட சிருஷ்டி பகவான் கிருஷ்ணரால் முடுக்கிவிடப்படுகிறது. ஆகவே பகவான் கிருஷ்ணர் ஜட சிருஷ்டியின் ஒரு பகுதியல்ல, ஒரு பகுதியாக இருப்பவரும் அல்ல. பகவான் கிருஷ்ணர் அவரது ஆதியான ஆன்மீக நிலையில் சச்சிதானந்த விக்கிரகமாக இருக்கிறார். வைராஜ மூர்த்தி என்னும் பகவானின் விஸ்வரூபம் பகவான் கிருஷ்ணரின் மற்றுமொரு அம்சமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 5 தேவர்கள் பகவானிடம் பாதுகாப்பை வேண்டுதல் என்னும் தலைப்பில் பதம் 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.